Hi friends, welcome to two minutes Yoga channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த போர்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிற கோயில். நம்ம இன்றைக்கி வந்து ஒரு கோ சிவன் கோயில் பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிசயமான கோயில். போகிற வழி வந்து ஒரு கிராமத்து பாதை தான். இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அதாவது திருப்பூர் ஈரோடு ரோட்டை ஊத்துக்குளி போகிற டவுன் பஸ் ஏறணும்னா, எட்டாம் நம்பர் பஸ் ஏறணும்னா சர்க்கார் பெரியபாளையம் ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. இங்கே இறங்கி உள்ளே வந்தோம்னா இந்த கிராமத்துக்கு ஒரு முக்கால் முக்கால் கிலோமீட்டர் உள்ள நடந்து வரணும். மேக்ஸிமம் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட நடந்து வரணும். உள்ளுக்குள்ளே எந்த இதுவும் கிடையாது. ஃபுல்லாக கிராம ஸ்ட்ரீட் தான் இருக்குது. வீடுகள் இருக்குது, கடையெல்லாம் கிடையாது. மெயின் ரோடு மட்டும் கடை இருக்குது. ஓகே, இந்த கோயில் அப்படின்னு அதிசயம்னு யோசிக்கிறீங்களா? இங்கே வந்து ஒரு சிவன் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கண்ட்ரோல் இருக்குது, அதாவது ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் இருக்குது, இந்திய தொழில்துறை கண்ட்ரோல் இருக்குது. இது வந்து அறநிலைத்துறை கண்ட்ரோல் கிடையாது. இந்த கோயிலோட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடக்க போகிறாங்க. இந்த சாமி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அதிசயம்னு கேட்குறீங்களா? இந்த கோயிலோட மேப் வந்து டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம், லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இந்த கோயிலில் வந்து ஏகப்பட்ட அதிசயம் இருக்குது. அதில் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற காம்பவுண்ட் சைடு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே பாறை கட்டியிருக்காங்க. இது வந்து கட்டின காலம் வந்து பதினஞ்சுன்னு போட்டிருக்காங்க. அது அந்த கரெக்டாக நம்ம சொல்ல தெரியல, அந்த நூற்றாண்டு எந்த நூற்றாண்டுங்கிறது. ஏன்னா இது வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ தற்சமயம் நிப்பாட்டிருக்காங்க போல தெரியுது. இப்போ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஏழு மணிக்கு திறந்து ஒரு மணிக்கு பூட்டிடுறாங்க. திரும்ப சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் திறக்கிறாங்க, அஞ்சு டு எட்டு. நாங்களே போயிட்டு வெயிட் பண்ணி தான் பார்த்துட்டு வந்தோம். ஏன்னா இரண்டு இவங்க இருக்காங்க, அர்ச்சகர் இருக்காங்க, அவங்க வந்து திறக்கிறாங்க. இந்த கேட்டு தான் பார்த்தீங்கன்னா வெளியில் காத்துட்ருக்கோம் நாங்களும். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் வசதி கிடையாது. அப்படியே முன்னாடி வந்து பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, காம்பவுண்ட் தோட்டம் மாதிரியும் குழந்தைகள் பார்க்கு. குழந்தைங்க வந்து பார்க்கில் விளாட வைக்கலாம். ஓகே, இந்த கோயிலோட அதிசயம் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இது முழுக்க முழுக்க கல்லே கட்டின கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மன்னரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதாவது பாண்டிய மன்னனும் அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு கிருஷ்ணதேவராயர் அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேர் இந்த கோயில் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
கோவில் காணப்படும் இக்கோவிலில் காணப்படும் பெரும்பாலான கல்வெட்டுகளில் இவ்வூர் சூரல்
கோயில் மட்டும் இது வந்து ஃபஸ்ட்டு இந்திய தொழில்துறை ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல் இருக்குது, சர்வே ஆஃப் டிபார்ட்மெண்ட்டில்.
இந்திய தொல்
சுக்ரீஸ்வரர் கோயில் மற்றும் குளம் சர்க்கார் பெரியபாளையம். பெரும்பாலான கல்வெட்டுகளில் இவ்வூர் சூரலூர் மற்றும் சுந்தரபா சுந்தரபாண்டிய நல்லூர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெரும்பாலான கல்வெட்டுகளில் இவ்வூர் சூரலூர் மற்றும் சுனத ஆ சுந்தரபாண்டியன்.
இக்கோயில் கட்டிட அமைப்பானது கருவறை, அந்தராலயம் மற்றும் அர்த்த மண்டபம் ஆகியவை காணப்படுகிறது. இவ்வூரானது சுந்தரபாண்டிய மன்னனால் இக்கோயிலுக்கு தானமாக வழங்கப்பட்டது. விஜயநகர மன்னர் ஆந்திரா விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயன் உம் உம்மத்தூர் என்னும் ஊரின் தலைமை அதிகாரியாக நஞ்சராயன் என்பவர் பழுதடைந்து கிடந்த குளத்தை சரி செய்து கொடுத்ததன் நினைவாக குளம் நஞ்சராயன் குளம் என்று அழைக்கப்படுகிறது.
ம். வாசல் இருந்த ம். ம்.
இந்த கோயில் மற்றும் குளம் ஆகிய கல்வெட்டுகள் மற்றும் அவற்றின் கட்டிட அமைப்பு போன்றவற்றையும் கொண்டு என்ன ஆண்டு?
போ ஆ பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த.
அப்படின்னா சேர்ந்தா கருதப்படுகிறது. போவான்னு என்னது?
இங்கே பாருங்க, இங்கே போட்டிருப்பாங்களா? ம்.
இங்கே போட்டிருக்காங்க. Datable fifteenth century C on states epigraphical நமக்கு அது தெரியல. அக்குள்ள இந்த கோயில் வந்து ஆந்திரா கிருஷ்ணதேவர் சம்மந்தப்பட்டிருக்காரு, பாண்டியன் சம்மந்தப்பட்டிருக்காங்க. சிவனுடைய பேர் வந்து சுக்ரீஸ்வரர், அம்மாவோட பேர் வந்து ஆவுடை நாயகி. சிவனுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, மிளகேஸ்வரர். ரெண்டு பேரும் எதுக்கு வந்துச்சுன்னு பார்ப்போம். முதல்ல சுக்ரீஸ்வரர் பார்ப்போம். ராமாயணம் கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதில் ராமாயணத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாலியை வந்து ராமர் வந்து அம்பை மறைஞ்சு கொன்றுவார். அந்த வாலியோட தம்பி யாருன்னா சுக்ரீவன். சுக்ரீவனோட படையிலிருந்தவர் தான் ஆஞ்சநேயர். அவரோட அசிஸ்டன்ட் தான் ஆஞ்சநேயர். சுக்ரீவனோட மனைவியை வந்து வாலி தூக்கிட்டு போனதுனால இவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பார். அவரோட இது நாட்டையும் அவர் பிடுங்கிடுவார். யார்? வாலி வந்து இவர்கிட்ட. அதனால் சுக்ரீவன் வந்து ராமருக்கு ஹெல்ப் பண்ண சொல்லும்போது ராமர் வந்து இவருக்கு பதில் ஹெல்ப் பண்ணுறாரு. அதாவது வாலியை கொன்றாங்க, ராமர் தான் கொல்றாரு. அதுக்கப்புறம் ஏற்பட்ட பாவத்தை தீர்க்கிறதுக்கு சுக்ரீவன் வந்து இங்கே வழிபட்டிருக்காரு. யாரா? இந்த சிவன். அதனால் இந்த கோயில் பேர் வந்து சுக்ரீஸ்வரன் பேர். சிவனுக்கு மிளகேஸ்வரன் பேர் எப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு தடவை ஒரு வியாபாரி வந்து அந்த வழியாக வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ சிவன் வந்து அவர் முன்னாடி வருவோம். இவர் நினச்சிட்டாரு ஏதோ வழிபறி பண்ணுறாங்க பயந்துட்டு அவர் பயந்துட்டு இருக்கிறாரு. உடனே அவர் வந்து சிவன் வந்து என்ன கொண்டு போகிறேன்னு கேட்கவும் இவர் வந்து மிளகு கொண்டு போகிறவர் வேணும்னே பாசி பயிர்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் போய் அவர் வியாபாரம் எடுத்து கொட்டி பார்த்தா அது ஃபுல்லாக பாசி பயிர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் அவர் தெரிஞ்சதுக்கு வந்தது கடவுள்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவர் திருப்பி வந்து வேணுக்கப்புறம் அந்த பாசி பயிரும் திரும்ப மிளகா மாறி இருக்குது. அது வந்து அவர் பேர் மிளகேஸ்வரன் பேர் வந்திருக்கு. அதுபோல் அந்த உடம்புல மரு பிரச்சனை இருக்க முடியாது பல பேருக்கு. அந்த மருதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிளகு வாங்கிட்டு வந்து இங்கே வந்து வேண்டி கொண்டு போய் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்க மருவெல்லாம் போயிடுறதா சொல்கிறாங்க. இதுதான் மிளகேஸ்வரர். இன்னொரு அதிசயம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த தொல்லியல் துறை ஆராய்ச்சி பண்ணதில், அகழ்வாராய்ச்சி பண்ணதில் எப்படி இந்த கோயில் இத்தனை வருஷம் கழிச்சு இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தா பூமிக்கடியில் இன்னொரு கோயில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன அமைப்பு பார்க்குறோமோ இது அப்படியே பூமிக்குள்ளே இன்னொரு கோயில் இருக்குதாமா. அந்த கோயில் மேலே தான் இந்த கோயில் இருக்குது. அதாவது மொத்தத்தில் ரெண்டு கோயில் இருக்குது. கீழேயும் கடவுள் இருக்கார், இங்கே மேலேயும் இருக்கார். கீழே இதே அமைப்பில் அப்படியே இருக்காம கோயில். இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க ஆராய்ச்சியில். அதனால தான் பல வருஷங்கள், இது எத்தனை வருஷம்னு தெரியல, அதான் இவ்வளோ வருஷம் தாங்கி இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்லேயும் இருக்குது, தெலுங்குலேயும் இருக்குது. அதை படிக்கணும் கரெக்டாக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிற்ப வேலை போல் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவ்வளோ நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே கல்லே பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்க தெரியல. ஃபுல்லாக முழுக்க முழுக்க கல்லே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிசயமாக பண்ணி வச்சுருக்காங்க. அம்மா பேர் வந்து ஆவடி நாயகி, அவர் பேர் வந்து சுக்ரீஸ்வரர். சுக்ரீஸ்வரர் சன்னதி முன்னாடியே பார்த்தீங்கன்னா இவர் சுக்கிரன் வந்து வணங்குற மாதிரி ஒரு இது இருக்குது. அதுவும் பண்ணியிருக்காங்க சிவனை வழிபடுற மாதிரி.
இன்னொரு அதிசயம் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரிய அதிசயம். அதாவது எந்த கோயிலுமே வந்து சிவன் கோயிலில் நந்தி ஒன்று தான் இருக்கும். இங்கே மொத்தம் ரெட்டை நந்தி இருக்காங்க, ரெண்டு நந்தி. இது என்ன பார்த்தா இந்த நந்திக்கு ஒரு கதை இருக்குது. அதாவது முன்னாடி பார்க்குற நந்தி தான் வந்து ஆதியிலிருந்துருக்கு. இந்த நந்தி வந்து இரவில் வந்து காளையாக மாறி பக்கத்தில் தோட்டத்தில் மேய போகும். அங்கேருந்து அந்த விவசாயி வந்து அந்த ந-, நந்தியை விரட்டுறதுக்காக அதோட ஒரு பக்கம் காதையும் கொம்பையும் வெட்டிடுறாரு. அதுக்கு ரத்தமாக கொட்டியிருக்கு. மறுநாள் கோயில் பார்க்கும்போது இங்கே இருக்க கல்சை நந்தியிலே அதே ரத்தம் வந்திருக்கு. இதை பார்த்ததுமே அவர் பயந்துட்டார். உடனே என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு நந்தி சிலையை செஞ்சு கொண்டு வந்து அவர் பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறாரு. அது பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து பார்க்கும்போது இவர் பிரதிஷ்டை பண்ண நந்தி வந்து பின்னாடி பழைய நந்தி முன்னாடி இருந்திருக்கு. இவருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. அதுக்கப்புறம் இறைவன் இறைவன் வந்து கனவுல வந்து அது வந்து உயிர் நந்தி பழைய நந்தி பரவாயில்ல ரெண்டு நந்தி இருக்கட்டும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் ரெண்டு நந்திக்கு இன்றைக்கும் அந்த பூஜை நடந்துகிட்டு இருக்குது, பிரதோஷம் நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து நம்ம கண்ணில் பார்க்குற அதிசயம். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் தான். ஆனால் மக்கள் நடமாட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பார்க்கவே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த இடத்த பார்க்க ரொம்ப ரொம்ப அமைதியாகவும் அந்த கோயில் பிரகாரம் பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறக்கு. இப்போ பார்க்குற இதில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள், அதாவது தமிழ் எழுத்து தெலுங்கு எழுத்து சொல்கிறோம் இல்லையா, இது தமிழ் எழுத்து பார்த்துட்ருக்குறோம். அடுத்து தெலுங்கும் எடுத்திருக்கோம், கீழே இருக்குது அதெல்லாம். இந்த அதாவது ஃபுல்லாக கல் ஃபுல்லாக எழுதி வச்சுருக்குறாங்க. இப்போ பார்க்க தெலுங்கு எழுத்து, நமக்கு தெலுங்கு தெரில, அதனால் புரியல, தெலுங்கு எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாம் சுவர் முழுக்க அந்த செவுத்துல பார்த்தோன்னா பாறை முழுக்க எழுதி வச்சுருக்குறாங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து குபேர லிங்கம் இருக்குது, இன்னொரு லிங்கம், அப்புறம் நீலகண்டர் லிங்கம், திருநீலகண்டர் லிங்கம் இருக்குது. அப்புறம் வந்து காலபைரவர் பார்த்தி ஒரே கல் செதுக்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அதிசயமாக இருக்குது பார்க்குறக்கு. அப்புறம் வந்து பத்திரகாளி இருக்காங்க. அதனால் இந்த கோயில் வந்து வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. நாங்களும் தான் வந்திருக்கோம். நீங்களும் வாங்க, வந்து வணங்கிட்டு போங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதாவது எங்கெங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லையோ கண்டிப்பாக அந்த கோயிலில் வந்து பல அதிசயங்கள் நடக்கும். நம்ம நம்பி இருந்தோம் கண்டிப்பாக நம்ம கேட்கறது கிடைக்கும். இறைவன் நிறைவேற்றி கொடுப்பார். கோயிலுக்குள்ளே எடுக்க முடியாது, அதனால தான் நாங்கள் வெளியே எடுத்திருக்கோம். என்ன இருந்தாலும் ஆர்காலஜி கண்ட்ரோல் இருக்கு இல்லையா, அதனால் உள்ளே எடுக்க முடியாது. ஆனால் வந்து நான் நிதானமாக சாமி கும்பிட்டு போகலாம். மார்கழி மாதம் உற்சவம் நடக்க போகுது, அதுவும் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. கோயில் கோபுரங்களை பார்த்தா தெரியும் எவ்வளோ பழமையான கோயிலும், அதிலும் சிற்ப வேலைப்பாடு பயங்கரமாக இருக்குது. ஆனால் ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான கோயில் தான். ஆனால் நல்லது நடக்கும்போது நம்ம கண்டிப்பாக நம்பி போய் தானே ஆகணும். ஏன்னா வந்து சுக்கிரன் வந்து கும்பிட்டுருக்காரு அந்த காலத்துலேயும், அவ்வளோ அதிசயமான கோயில். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் வந்து இந்த சுக்கிரீஸ்வரர் வணங்கி நீங்களும் எல்லா வளத்தையும் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.